ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் தனிஷ்க் ஜுவல்லரியில் இருக்கக்கூடிய கோல்டு ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக எந்த ஸ்கீமுன்னா rivaah golden advantage ஸ்கீமை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த rivaah golden advantage scheme ஒரு கிராம் பேஸ்டு ஸ்கீமு. நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டை அன்றைக்கி எவ்வளோ தங்க ரேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மில்லிகிராமாக கிராமாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இந்த ஸ்கீமில் நம்ம அமௌண்ட்டு பே பண்ணுறோன்னா இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நம்ம எப்போனாலும் அமௌண்ட்டை பே பண்ணலாம். அப்படி பே பண்ணுற அமௌண்ட்டு நம்மளுக்கு கிராமாக வரவு வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இது மாதிரி டியூரேஷன் கொடுக்கறதுனால நடுவில் நம்மளுக்கு எப்போ கோல்டு ரேட்டு குறையுதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்து அப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம அமௌண்ட்டை பே பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மில்லிகிராம் ஆட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இந்த ஸ்கீமில் நம்ம எவ்வளோ அமௌண்ட்லேருந்து போடலான்னா மினிமம் 2000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 3 லட்ச ரூபாய் வரையும் இந்த ஸ்கீமில் நம்ம அமௌண்ட்டாக பே பண்ணலாம். இவங்க வந்து ரெண்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ரெண்டு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா இந்த அமௌண்ட்டை இந்த ரிவா கோல்டன் ஸ்கீமில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதனால் ரெண்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து 50% discount up to 12% making charges, 50% discount up to 14% making charges. Tanishq ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ் தான் அவங்க எடுக்கிறாங்க, அதில் தான் ஆஃபர் கொடுக்குறாங்க. வேஸ்டேஜ் எல்லாம் இங்கே கணக்கு பண்ண மாட்டாங்க, மேக்கிங் சார்ஜஸ் தான் இங்கே கணக்கு பண்ணுவாங்க. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா 10 மந்த்து ஸ்கீமு. மினிமம் 2000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 3 லட்ச ரூபாய் வரையும்னு இவங்க இது மாதிரி அமௌண்ட்டை கொடுத்ததுனால இந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்கீமாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஒன்று டயர் 1, இன்னொன்று டயர் 2 ஸ்கீமுன்னு சொல்லிட்டு. டயர் 1 ஸ்கீமுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் நம்ம 2000 ரூபாயிலேருந்து 9000 ரூபாய் வரையும் நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு மாதம் 2000 ரூபாய், ரெண்டாவது மாதம் 2000 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம 2000 ரூபாயில் தொடங்கினா 2000 ரூபாய் 2000 ரூபாய் மாதம் கட்டிக்கிட்டு வரணும். இதுவே 3000 ரூபாயிலேருந்து தொடங்கினா 3000 3000 கட்டு வரணும். இதுவே 9000 ரூபாயில் நீங்கள் மாதம் மாதம் கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த் 9000, ரெண்டாவது மந்த் 9000 அப்படின்னு 10 மாதமும் 9000 9000ன்னு நம்ம ஒரே அமௌண்ட்டாக தான் கட்ட முடியும். நம்ம கட்டுற அமௌண்ட்டை இது மாதிரி வந்து மில்லிகிராம் கிராமாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க அன்றைக்கி டேட்டு படி. இப்போ இந்த 50% டிஸ்கவுண்ட் ஆஃபரை எப்படி இந்த டயர் 1க்கு கொடுக்குறாங்கன்னா 50% discount up to 12% making சார்ஜஸ்ன்னு இப்போ இப்படி கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன மீனிங்கன்னா, இப்போ நம்ம 10 மாதம் கழித்து ஜுவல்லரி எடுக்க போகிறோம். நம்ம 2.5 கிராமுக்கு ஒரு ஜுவல்லரி எடுக்கிறோம். அந்த 2.5 கிராம் ஜுவல்லரியுடைய மேக்கிங் சார்ஜஸ்ஸு ஒரு 20% இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 20%க்கு 50% டிஸ்கவுண்ட்டு, அதாவது 20ல் 10 போச்சுன்னா மீதி 10. இந்த 10% இங்கே கம்பேர் பண்ணுறாங்க. இந்த 12% டிஸ்கவுண்ட் இருக்குது இல்லைங்களா, பர்சன்டேஜ் வைஸு கம்பேர் பண்ணும் பொழுது 12க்குள்ளே இருக்குது. அதனால் 10% நம்ம மேக்கிங் சார்ஜஸ் பே பண்ணிட்டு ப்ளஸ் 3% வந்து ஜிஎஸ்டி பே பண்ணி நகையை வாங்கிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒரு 24% மேக்கிங் சார்ஜஸ் இருக்கிற நகையை எடுக்கிறீங்கன்னா 24ல் பாதி, அதாவது 50% எவ்வளோ? 12. இந்த 12% இங்கே பார்க்குறாங்க, பர்சன்டேஜாக எவ்வளோ அவங்க கொடுத்துருக்காங்கன்னு. 12% கொடுத்துருக்காங்களா, அப்போது அவங்க கொடுத்த பர்சன்டேஜ் வரையும் நம்ம வாங்குகிறோம். அதனால் 12% நம்ம மேக்கிங் சார்ஜஸ்க்கு பே பண்ணிவிட்டு 3% ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு 26% மேக்கிங் சார்ஜஸ் இருக்கிற நகையை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 26ல் 50% நம்ம பண்ணோம்னா எவ்வளோ வரும்னா 13ன்னு வரும். இந்த 13%ஐ பர்சன்டேஜ் வைஸு கம்பேர் பண்ணுறாங்க. 13%னா இங்கே அவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட்டு 12%, அப்போது 1% எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் இந்த 26ல் பாதியாக எடுக்க மாட்டாங்க. 26லேருந்து 12%ஐ மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ பே பண்ண வேண்டியது வரும்னா மேக்கிங் சார்ஜஸ்ஸு 14% மேக்கிங் சார்ஜஸ்க்கு நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். 14% மேக்கிங் சார்ஜஸ்ஸு ப்ளஸ் 3% ஜிஎஸ்டி கட்டி நம்ம இந்த ஸ்கீமில் நகையை எடுக்க முடியும். நம்ம 12% வர உள்ள நகையை எடுத்தால் மட்டும்தான் இந்த 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்கும். மீதி 50%க்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். 12%க்கு மேலே 1% போனாலும் அந்த 12%ஐ நம்ம எடுத்த நகையோடைய மேக்கிங் சார்ஜஸ்லேருந்து மைனஸ் பண்ணி ரிமைனிங் என்ன வருதோ அதுக்கு தான் நம்ம வந்து மேக்கிங் சார்ஜஸ் அமௌண்ட்டாக அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இந்த டயர் 1 ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 12% வரை இருக்கிற ஜுவல்லரியை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பாதி நம்ம மேக்கிங் சார்ஜஸ்லேருந்து டிஸ்கவுண்ட் வாங்க முடியும். டயர் 2 ஸ்கீமு, இந்த டயர் 2 ஸ்கீமில் அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா மினிமம் 10,000 ரூபாயிலேருந்து அதுக்கு மேலே நம்ம இந்த டயர் 2 ஸ்கீமில் ஜாயின் பண்ணி மாதம் மாதம் கட்டிக்கிட்டு வரலாம். மாதம் நீங்கள் வந்து 10,000 ரூபாய் பே பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கட்டணும். ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து 10வது மாதம் வரையும். இதுவே 20,000 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து 10வது மாதம் வரையும் ஒவ்வொரு மாதம் 20,000 20,000 நம்ம கட்டிக்கிட்டே வரணும். இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க கிராமாக வரவு வைக்கிறாங்க. நம்ம கட்டுற அன்னைக்கு எவ்வளோ கோல்டு ரேட் இருக்கோ அந்த கோல்டு ரேட்டுக்கு நம்ம கட்டின அமௌண்ட்டை கிராமாக மாற்றி நம்ம அக்கௌண்ட்டில் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த டயர் 2 ஸ்கீமுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டு அப் டு 14% வரையும் நம்மளுக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க. முன்னாடி டயர் 1ல் நம்ம எப்படி ஆஃபரு கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான். ஆனால் அப் டு 14% வரையும் அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 20% மேக்கிங் சார்ஜஸ் இருக்கிற நகையை எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. இந்த 20%இல் 50 எவ்வளோ? 10. இந்த 10%ஐ இந்த 14ஓட கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ 14% வரையும் அவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த 14%க்குள்ளே தான் இந்த 10% இருக்குது. அதனால் 10% making charges amount plus 3% நம்மளுக்கு ஜிஎஸ்டி போட்டு கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணி ஜுவல்ஸை இந்த ஸ்கீமில் வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு 26% இருக்கிற நகையை எடுக்கிறோம். 26இல் பாதி எவ்வளோ? நம்மளுக்கு 13. 13ன்னா பர்சன்டேஜ் வைஸு நம்மளுக்கு 13 வருது. இந்த 13ஐ இந்த 14ஓட கம்பேர் பண்ணுறாங்க. 14க்குள்ளே தான் பர்சன்டேஜ் வைஸில் நம்மளுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த 13% மேக்கிங் சார்ஜஸ் ப்ளஸ் 3% ஜிஎஸ்டி கட்டி நம்ம ஜுவல்ஸை வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். தனிஷ்கை பொறுத்த வரையும் மேக்ஸிமமே வந்து 28% வரதான் மேக்கிங் சார்ஜஸே போடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்ம வேஸ்டேஜ் இருக்கிற நகையை எடுக்க போகிறீங்கன்னா டயர் 2 தான் ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 28% இருக்கிற நகை எதுவாக இருக்கும்னா ஆன்டிக் ஜுவல்லரி தான் 28% வர இருக்கிற ஜுவல்லரியாக இருக்கும். நீங்கள் ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்க போகிறீங்கன்னா இந்த டயர் 2 ஸ்கீமில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 14% வரையும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுத்து மீதி இருக்கிற 14%க்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். தனிஷ்கை பொறுத்த வரையும் வந்து நம்மளுக்கு மற்ற நிறைய ஜுவல்லரியோட கம்பேர் பண்ணும்போது யூனிக்காக இருக்கும் ஜுவல்ஸ் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பகமான கடையும் கூட. ஏன்னா டாட்டாவோட இது ரொம்ப நம்பகமான கடையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறீங்க, அதோடு வந்து ரொம்ப நம்பகமாக இருக்கணும் கடை அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா இந்த தனிஷ்க் ஜுவல்லரியை நீங்கள் அப்ரோச் பண்ணி நீங்கள் ஸ்கீமை போடலாம். இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயினாக எடுக்க முடியாது, ஜுவல்ஸாக தான் எடுக்க முடியும். அது வந்து கோல்டு எடுக்கலாம், டைமண்ட் எடுக்கலாம். இந்த ஸ்கீமில் 50% டிஸ்கவுண்ட்டு வந்து நம்மளுக்கு எப்போத்துலேருந்து கொடுப்பாங்கன்னா இந்த ஸ்கீமை நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க 10 மாதம்னா இந்த 50% டிஸ்கவுண்ட் ஆஃபரு உங்களுக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு அப்புறம் விலகுறீங்க அப்படின்னாலும் இந்த 50% டிஸ்கவுண்ட் ஆஃபரை கொடுப்பாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ கிராம் வரவு வச்சுருக்காங்களோ அந்த கிராமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நகை எடுத்துக்கிட்டு 50% ஆஃபரில் நம்ம 50% மட்டும் மேக்கிங் சார்ஜஸ்க்கு அமௌண்ட்டு பே பண்ணி ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வர முடியும். 6 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் 5 மாதம் 4 மாதம் அந்த மாதத்துக்குள்ளேயே நீங்கள் விலகுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபுல் பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற கிராமு எவ்வளோன்னு பார்த்து அந்த கிராமுக்கு நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா ஒரு 20% இருக்கிற நகையை எடுக்கிறீங்க, making charges இருக்கிற நகையன்னா நீங்கள் 20% மேக்கிங் சார்ஜஸும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பன்னா நீங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி விலகுனீங்கன்னா. அதனால் நீங்கள் நல்லா யோசித்து 10 மாதம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்கள். இல்லை வந்து நீங்கள் 6 மாதம் மினிமம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஆஃபரை அவைல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க ஸ்கீம் முடிஞ்சுன்னா 30 நாளுக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமில் கலெக்ட் பண்ணிக்கலாம் உங்கள் ஜுவல்லரியை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.